பக்தாபிமானி பக்த வத்சலன்கிறது எப்படி தெரியும்னா அந்த செருப்பை தைச்சாதான் தெரியும். சும்மா கையை காமிச்சா வந்ததுன்னா பக்த வரதன்கிறது தெரியும். பக்த வத்சலன் பக்தாபிமானி பக்தனுக்காக எதை வேணா பகவான் பண்ணுவான்ங்கிறது கையை காமிச்சு வர வச்சா தெரியாது, தானே அதை பண்ணினாதான் தெரியும். உடனே பகவான் என்ன பண்றான்னா தானே அந்த பக்தனுக்கு பக்கத்துல உட்காந்துண்டு, அவர் சமாதியில இருக்கார், இவர் பக்கத்துல உட்காந்துண்டு செருப்பை தைச்சார். ராத்திரி முழுக்க தைச்சு கார்த்தால 1000 ஜோடியும் பூ தைச்சு முடிச்சுட்டார். இந்த பக்தருக்கு அப்பதான் கண்ணு திறக்கிறது. கண்ணை திறந்து பார்க்கறார். பகவான் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா 1000 ஜோடியும் தைச்சு முடிச்சு 1000வது ஜோடிக்கு வர்ணம் பூசிட்டு உட்காந்துருக்கான். இது போல ஒரு தெய்வம் உண்டான்னு கேட்கிறார். எல்லாம் என்ன பண்ணுவா, கையை காமிக்க எல்லா தெய்வமும் அனுகிரகம் பண்றேன்னு. ஆனா இந்த தெய்வம் எப்படின்னா செருப்பை தைச்சு அதுக்கு வர்ணத்தை பூசி கொடுக்கறது, இந்த போல ஒரு தெய்வம் உண்டா?